வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான பாவக்காய் சாதம் செய்யலாம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு சிறிதளவு இதெல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுக்குங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி அதையும் கலந்துக்குங்க. தேவையான அளவு உப்பு இதை சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின பின்னாடி பாவக்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்குனதை எடுத்து போட்டு ஒரு 5 to 7 minutes நல்லா வேக விடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கலக்கி விடுங்க. கலங்கின பின்னாடி புளி ஒரு சின்ன லெமன் அளவுக்கு எடுத்து அதை கரைச்சி ஊற்றி நல்லா சுண்ட விடுங்க. சுண்ட விட்டுனி தேங்காயை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டோன்னையும் ரைஸ் ஒரு கப் எடுத்து போட்டு அதையும் நல்லா கிளறி ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவி பரிமாறுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.